வந்தே மாதரம். ஒரு சீமான் தன்மானத்தை அடகு வைக்க மாட்டேன். என் வீட்டையும் காட்டையும் அடமானம் வைப்பேன். இனமானம் தனமா தன்மானத்தை வைக்க மாட்டேன். பல சவால்களுக்கு மத்தியில் தேர்தலில் முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை தனி ஒருவனாக பெற்றிருக்கிறேன். இடைத்தேர்தலில் வென்றாலும் தோற்றாலும் ரெண்டாயிரத்தி இருபதில் அபிநயா தான் விக்கிரவாண்டி வேட்பாளர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நாம் தமிழர் அபிநயாவுக்கு வாக்கு கேட்டு சீமான் பரப்புரை. இது வந்து ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் நாங்கள் விசாரணை இருக்கும்போது நவம்பர் மாதம் பதிமூணாம் தேதி விடிய காலையில் நாலு மணிக்கு நாலு பத்து மணிக்கு திருச்சி பக்கத்தில் வச்சு ஒரு விடுதலை புலி சுட்டுக் கொன்னான். குண்டு சாந்தன் சுட்டு கொன்னான். அன்னைக்கு சாயங்காலம் பேப்பரில் சுட்டுக் கொல்லப்பட்டார் வந்தது. ஆனால் நம்ம கார்த்திகேயன், மாவீரர் கார்த்திகேயன், சோனியா எனக்கு கார்த்திகேயன் தான் இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதாக அந்த விசாரணைக்கு அவர் கார்த்திகேயன் தலைவரானார். அவர் வந்து ம அன்றைக்கி நைட்டு ஒரு நைட்டாக திருச்சிக்கு வந்திருந்தார். வந்துட்டு நைட்டு ஒரு நைட்டாக மெட்ராஸுக்கு வந்து மாற்றிட்டார். தற்கொலை, டிம்மில் டிம்மில் துப்பாக்கி சண்டை அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டார். அது முதல் பக்க செய்தி. இது வந்து பன்னெண்டாவது பக்க செய்தி. அதில் வந்து ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட குண்டு சாந்தன் நேற்று திருச்சியில் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டான். நான் தமிழ் பேப்பரை வாங்கி பாருங்க, தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். இது வந்து உங்கள் இனமானம் தன்மானத்துக்கு சவால். முள்ளிவாய்க்காலில் கொன்று குவிக்கப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள் பின்னணியில் சோனியா காந்தி, ஐபிசி தமிழ் அப்படிம்போது சிங்கள படைகளால் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் அப்பாவி தமிழர்களை கொல்வதற்கு அனுமதி அளித்தது அளித்து ஆதரித்ததன் மூலம் சோனியா காந்தியும் அவரது காங்கிரஸ் கட்சியும் தொடர்ந்து மூன்றாவது பொதுத் தேர்தல் தோல்வி தோல்வி தோற்றுக்காக சொல்கிறான். ஆனால் குன்றி குவிப்பட்டது யார் துணை போனது? சோனியா. ஏன் துணைக்கு போனாங்க? இது வந்து சுப்பிரமணிய சாமி போட்டார். They are having already Italian lady who dispatched her and husband அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கிலீஷ் தெரியலன்னா இங்கிலீஷ் தெரிஞ்ச படித்த அறிவாளிகள் உங்கள் கட்சியில் இருப்பாங்க நாம் தமிழரில், அவங்கள தெரிஞ்சுக்கிடுங்க. One who dispatched her husband அப்படின்னா என்ன அர்த்தம் தெரிஞ்சுக்கிடுங்க. இன்ன வரைக்கும் தமிழ் அம்மா லோல் போட்டுக்கிட்டு இருக்கான். பிடிச்சி பிடிச்சி கொண்டு வச்சுக்கிறானுங்க. சட்டப்படி அது சரிதான். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கொக்கு குருவி போல சுட்டு கொண்டான். ஆனால் ஐயா சீமான் அவர்களே, நீங்கள் மற்ற ஒரு பயிலும் செய்ய மாட்டான். நீங்கள் தான் இனமானம் தன்மானம் இனமானம் தன்மானம் சூடு சொரணம் எல்லாம் இருக்கிறவர். ஆனால் அந்த மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்குகளை எல்லாம் என்ஐஏ விசாரிக்கணும், கச்சத்தீவை மீட்டெடுக்கணும். இல்லைன்னா எனக்கு வாக்களித்த முப்பது லட்சம் பேர் கூட்டிக் கொண்டு நான் கச்சத்தீவை மீட்டெடுப்பேன். இது என்ன மிகப்பெரிய கேவலம். ஏன்னா ஏன்னா தமிழ் இனத்தையே காட்டி கொடுத்தவர்கள் இவர்கள் எல்லாம். நான் இனத்தை மீட்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லி கச்சத்தீவை மீட்க போங்க. அதுக்கு முடியலைன்னா அந்த மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கை சிபிஐ என்ஐஏ விசாரிக்கணும்னு சொல்லி சொல்லி நான் கேட்டிருக்கேன். அதோடு அவன் நிறுத்திட்டான். அந்த சாதனை செய்தது நான் தான். அது மோடியும் செய்யலை, ஜாடியும் செய்யலை. அந்த சோதனை சாதனையை செஞ்சு செய்தது நான் தான். Jebamani Mohanraj, Jebamani ஜனதா கட்சி, சி பெரும்புதூரில் எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டு வாங்கின வேட்பாளர் நான் தான் செஞ்சேன் இந்த சாதனையை. அதனால் இலங்கைக்கார ஆட்டத்தை நொறுக்கணுன்னா நீங்கள் தன்மானம் இனமானம் அடுத்த தேர்தல் அடுத்த தேர்தலையும் இந்த அம்மா தான் நிற்பாங்க அப்படின்லாம் வெற்றி சவால்லாம் விடாம, ஏய் எங்கள் இனத்தை அளித்த சோனியாவே அப்படின்னு கேளுங்க. உங்கள் தமிழ் இனத்தை அழிச்சது யார்? சோனியா தான் அப்படின்னு ஐபிசி தமிழில் போட்டிருக்கான். ஒரு பையன் கேட்க மாட்டேங்கிறான். அவளும் அவள் பையனும் ஆட்டை டான்ஸ் ஆடிக்கிட்டு பொண்ணும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தட்டி கேட்கணும்னா இனமான சீமான் அவர்களை நீங்கள் உடனடியாக இதெல்லாம் தட்டி கேளுங்க. அந்த மீனவர்களை வந்து நீங்கள் இப்போ நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்களா, இல்லை நாங்கள் படையெடுத்து வரவா? ஏய் மோடி, உடனே கச்சத்தீவை மீட்டெடு, யார் கொடுத்துருந்தானே இப்போ படையெடுத்து மீட்டெடு அப்படின்னு சொல்லி சவால் விடுங்க. சரிதானா? தயவுசெய்து செய்யுங்க ஐயா சீமான் அவர்களே. இனமானம் தன்மானம் மிக்க சீமான் அவர்களே, தயவுசெய்து செய்யுங்கள். ஜெய்ஹிந்த்.